தற்போது ஆணவ படுகொலை கவின் மரணத்திற்கு பிறகு சுஜித்திற்கு ஆதரவாக சில சாதி வெறி பிடித்த நாய்கள் அவருக்கு ஆதரவாக பேசியுள்ளனர். இதனை தவறு என்று உணர்த்தும் வகையில் மிகவும் தைரியமாக கோபி சுதாகர் பரிதாபங்கள் சேனலில் மிகவும் சிரிப்பதற்காகவும் சிந்திப்பதற்காகவும் ஒரு பதிவினை வெளியிட்டிருக்கின்றன. அந்த பையனை பத்தி என்ன தெரியும் உங்களுக்கு? சுஜித் நேஷனல் லெவல் அத்லீட், அவனுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கிறது அப்படின்னு அவருக்கு சாதகமாக பேசியிருப்பார்.
நம்ம பசங்களோட ஊர் சுத்திட்டு அலைஞ்சிட்டு இருக்கான்னு சொல்லி கேள்விப்பட்டேன். என்ன தெரியும் அந்த பையனை பத்தி உங்களுக்கு எல்லாம்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவன் ஒரு நேஷனல் லெவல் அத்லெட், அது உங்களுக்கு தெரியுமா? அவன் வீட்டுல ஸ்போர்ட்ஸ்ல அவன் வான் பண்ண எவ்வளவோ மெடல்ஸ், எவ்வளவோ கப்ஸ்.
வீடியோ போடுற தற்குறிங்களுக்கெல்லாம் ஒண்ணு நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். அந்த பையன் நிறைய சம்பாதிக்கிறான்னு போடுறீங்களே, உங்களுக்கு இவனை பத்தி என்ன தெரியும்? இவன் வந்து ஒரு பெரிய நேஷனல் லெவல் அத்லீட்டா போக வேண்டிய ஸ்டேட் லெவல் அத்லீட். அவன் எவ்வளவு மெடல்ஸ் வாங்கியிருக்கான் தெரியுமா?
நீங்கள் அனைவருமே ஒரு நடிகரை பார்த்து சாதி படுகொலைகள் என்று நடக்கிறது என்று அவர்களை பற்றிய கேட்கிறார். அவர்களுக்கு என்ன தெரியும்? அவர்கள் வெறும் நடிகர்கள் மட்டுமே, பெரும் அரசியல்வாதிகள், அரசு பணியில் இருப்பவர்கள், பெரிய பெரிய அதிகாரிகள், அவர்களை பார்த்து கேட்க வேண்டும். அதேபோல் கோபி சுதாகர் அவர்கள் மிகவும் தைரியமாக இந்த வீடியோவை வெளியிட்டு பல தரப்பினர் சாதி வெறியர்கள் கண்டனம் தெரிவித்தனர். அதற்கு அப்புறம் இந்த சிரிப்பதற்கு அல்ல, சிந்திக்கவும் வைக்கக்கூடிய அளவிற்கு மிகவும் சமூகத்திற்கு முக்கியமான ஒரு வீடியோவாக உள்ளது.
அண்ணே, யாரா என்னை கூப்பிட்டது? தயவு செய்து என்னை யாராவது காப்பாத்துங்க அண்ணே. என்ன வண்டி வாய் பேசுது? ஏய், வண்டி என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
அதன் பிறகு இன்ஸ்டாகிராமில் நடிப்பு அரக்கன் என்று சாதி வெறியன் ஆக சுற்றி கொண்டிருக்கும் இவரை என்ன ஜென்மம் என்று கூறுவது? மக்களாகிய நீங்கள் சொல்லுங்கள். அவர் சுஜித் என்பவர் நம்ம இனத்தை சார்ந்தவன். அவருக்கும் இது நல்ல ஒரு எதிர்காலம். இன்னுமல்லவா கவின் அவர்களுக்கும் இழப்புதான் என்று அவர் நம்ம இனம்தான் என்று கேவலமான சாதி வெறியினை அவர் டாக்டர் திவாகர் அவர்கள் பேசியிருப்பார்.
இப்போ ரீசெண்டாக இப்போ நெல்லையில கவினோட ஆணவ படுகொலை தான் பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. உங்க பார்வை என்ன?
ஆக்சுவலா இதை பொறுத்த வரைக்கும் அந்த சுர்ஜித் பிரதர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர் தான். ஸோ அவர் வந்து கொலை பண்ணியிருப்பாரு. அவரோட எதிர்காலமும் இருக்கு, அவரும் நல்லா இருக்கணும் இல்லையா? எனக்கு என்ன ஆசைனா சுர்ஜித் எதிர்காலமும் நல்லா இருக்கணும். அவங்க குடும்பம் அவங்க சர்க்கிள்ல கல்யாணம் பண்ணா பிரச்சனை இல்லாம இருக்கும். சுர்ஜித் பையனோட எதிர்காலமும் போச்சு. அவங்க சர்க்கிள்லயே அவர் கல்யாணம் பண்ணி லவ் பண்ணி இருந்திருக்கலாம். சுர்ஜித் வந்து பாத்தீங்கன்னா அவர்லாம் கிட்டத்தட்ட ஒரு நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர். ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட அமைப்புகளுக்கு ஏத்தாப்புல நடந்துக்கலாம் இல்லையா?
சோறு திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியா பேப்புண்டவனே? இந்த பொழப்புக்கு நாலு பேர்.
இதெல்லாம் கூட விட்டுவிடலாம். அவர் தனது இனத்திலே பார்த்திருக்கலாம் என்று சுஜித்திற்கு சாதகமாக ஒரு கேவலமான ஒரு மனித தன்மையற்று இப்படி பேசியது மக்களிடையே வெறுப்பு ஏற்படுத்தியுள்ளது.
அவங்க சர்க்கிள்லயே அவர் கல்யாணம் பண்ணி லவ் பண்ணி இருந்திருக்கலாம்.
இதனால் அவரை போட்டு அடித்துக் கொண்டிருக்கிறார்கள் மீடியாவில். ஆனால் அவர் இதனை கூட கண்டு கொள்ளாமல் இருக்கிறது. நம் இனம் என்று சாதி வெறியராக பேசிக் கொண்டிருக்கிறார். தற்போது அவர் மீடியாக்களில் அதிக வெறுக்கத்தக்க மனிதராகவும் மாறியுள்ளார். ஏனென்றால் அவருக்கு புரிகின்ற தன்மை இல்லை. மக்களாகிய நாம் தான் இதனை அவருக்கு உணர்த்த வேண்டும். எப்படி என்றால் அவரை ஊக்குவிக்க வைக்கக்கூடாது. நீ செய்வது தவறு என்று உணர்த்தும் வகையில் நம் அனைவரும் செயலும் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட செயலினை செய்தால் இவர்கள் பாய் கூட திறக்க மாட்டாங்க. இத்தகைய சாதி வெறியர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? மற்றும் கோபி சுதாகரின் சமூக அக்கறை பற்றி வீடியோவை வெளியிடுவது மிகவும் நல்லிதத்தன்மையில் உள்ளது. உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும்.
எனக்கு தெரியும் சார், நீங்க நீங்களா இருக்கிற வரைக்கும், நான் நாயா தான் இருக்கணும்னு நீங்க எதிர்பார்க்குற வரைக்கும்.
இந்த மாதிரியான எத்தனை படங்கள் வந்தாலும் இவர்கள் திருந்த மாட்டார்கள். இந்த டாக்டர் திவாகர் பேசியது சரியா தவறா என்று மக்கள் ஆகிய நீங்கள் கூறுங்கள். என்னுடைய கருத்துப்படி அவர் கூறியது மிகவும் தவறான ஒரு சொல். ஆனால் இப்படிப்பட்ட ஆணவ கொலைகள் இனி நடக்காமல் இருப்பதற்கு உங்கள் தரப்பிலிருந்து எந்த மாதிரியான சட்டத்தினை கொண்டு வரலாம் என்று நீங்கள் சொல்லுங்கள் மக்களே. அதன் பிறகு அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு நேரலையில மிகவும் தெளிவாக ஒரு சட்டத்தினை ஏற்றுவேன். அவர்களுக்கு அரசு வேலை கிடையாது, அவர்கள் தலைமுறைக்கு இனி அரசு வேலை கிடையாது என்று ஒரு யாரும் தராத தண்டனையாக இருக்க வேண்டும் என்று கூறியிருப்பார்.
மாட்டேங்குது. இப்ப என்கிட்ட அதிகாரம் இருந்தா அது நடக்கும்னு நினைக்கிறீங்களா? ஒரு கொலை நடந்துச்சுன்னு வச்சுக்க, அதோட முடிஞ்சு. அவன் சான்றிதழ், அவன் கல்வி சான்றிதழ் செல்லாது, அவனுக்கு குடும்பத்தை கிடையாது, வாக்காளர் உரிமை கிடையாது, மொத்தமா அவன் தலைமுறைக்கே அரசு வேலை கிடையாதுன்னு சட்டம் போட்டு நிறுத்திட்டேன்னு வச்சுக்கிறீங்க, தொடுவான்றீங்க. நீ உன் பெருமை சாதி பெருமையிலே வச்சு வாழ்ந்துக்கப்பான்னு போயிட்டேன்னா நீ தொடுவ.
இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கமெண்டில் தெரிவிக்கவும். அதன் பின்பு நீங்கள் அதிக அளவில் பார்க்கின்றனர். ஆனால் யாரும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை. நீங்கள் பார்த்தவுடன் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.